வணக்கம் நேர்களே ஸ்ரீ குபேரன் டிவி என்னும் காணொலியின் மூலம் உங்களை காண்பதிலே பெருமகட்சி கொடும் நான் உங்கள் நண்பன் டாக்டர் கே ஆர் ரமேஷ் பிரஜாபதி பினான்சியல் அஸ்ட்ராலஜர் பொதுவாக கிரகங்கள் நேர்கோட்டு பாதையிலே தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவோம் இது எப்பொழுதெல்லாம் திரும்புகிறதோ அதை வக்ரம் என்று சொல்வோம் அப்படின்னா என்னன்னா ரிவர்ஸ் ரெட்ரோகேஷன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறது எப்படி இந்த நிலை வருகிறது அப்படின்னாக்க பூமியிலிருந்து ஒரு நம் பார்வையாக பார்க்கும்போது அது திரும்புவது போல மாயத்தோற்றம் கொடுக்கும் என்பது ஆராய்ச்சியின் முடிவு ஆனால் நமக்கு ஜோதிட அடிப்படையிலே அந்த திரும்புவதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்று பார்க்கும்போது விளைவுகள் விபரீதமாகத்தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள விடுகிறது குறிப்பாக குரு செவ்வாய் சனி ராகுகேது இவர்களுடைய ரெட்ரோகேஷன் அதேபோல் சுக்கரன் இவருடைய திரும்புதல் நமக்கு மிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னா நார்மலாக ஒரு சொலை விட உண்டு சுக்கரம் மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னா என்ன அர்த்தம் ஒரு நிலை வந்து அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது அப்படின்னு தெரிகிறது அப்படிப்பட்ட ஒரு கால நிவர்த்தி வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நாம் இப்பொழுது பயணித்து கொண்டிருக்கிறோம் ரிஷபராசியிலே குரு வக்கரைத்து வைத்திருக்கிறார் அந்த வக்கரம் நிவர்த்தியாக கூடிய காலகட்டம் இதோ வந்து விட்டது வரும் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி மதிய வேளையிலே குரு தன்னுடைய நிலையை முடித்து கொள்கிறார் அதாவது ரோகிணி நட்சத்திரத்தின் நாலாவது பாதத்திலே வக்கர நிபத்தியை முடித்து திருப்பி பழைய டனன் வருவார் இந்த கிரகங்களிலே பார்க்கும்போது வெளிவட்ட பாதை உள்வட்ட பாதைன்னு சொல்லுவோம் எதுவெல்லாம் பூமிக்குள்ளார சுத்துறது பூமியை விட்டு வெளியில் போகிற பாதையில் பார்க்கறதுன்னு பார்த்தா இந்த குருவும் சனியும் வெளிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்போது பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு அந்த வெளிவட்டத்தில் இருந்திருக்கும் அதுவும் இந்த குருவானவர் தனகாரகன் என்ற அடிப்படையிலும் குடும்பகாரகனான குழந்தைக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க குரு பலம் வந்துட்டு கேட்போம் திருமணம்லாம் நடக்கிறதான்னு பார்ப்போம் இப்படிப்பட்ட பலவிதத்திலும் அன்றாட தொழிலிலும் நம்மளுடைய குடும்பத்திலும் அன்றாடம் நமக்குடைய ஒரு வளர்ச்சியிலும் இது வந்து இந்த குருவுடைய பாதிப்பு நம்மளை இருக்கும் அதனால் இந்த நிவர்த்தியானது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது குரு இதுக்கப்புறம் பர்மனண்டாக ஒரு நிலையிலிருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பேர்ச்சியும் உண்டு இந்த வருடம் அது நமக்கு பிறகு பார்ப்போம் தொடர்ந்து நாம் காண இருப்பது வக்ர நிவர்த்தியினால் வரக்கூடிய பலன் மகர ராசி நேர்களே மகர லக்ன நேர்களே உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கும் உத்திராட நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்கர நிவர்த்தியினாலே வரக்கூடிய பலன் என்ன என்று தெளிவாக காண்போம் அதனால் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் ஏதாவது உண்டா என்றும் பார்ப்போம் தொடர்ந்து காணொலியில் குரு பார்வை பலம் மிக்கவர் அவருக்கு அஞ்சு ஏழு ஒன்பதுன்னு மூணு பார்வை பலம் உண்டு ஒன்பதாம் பார்வையாக ரிஷபத்திலிருந்து மகர ராசியை பார்க்கிறார் இந்த பார்வையிலே ஒன்பதாம் பார்வை காலச்சக்கர புருஷத்தின் பத்தாம் இடமான இடத்துல மகர ராசி இருக்கிறது அதான் பத்துன்னா தொழில் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் தொழில் வரத்தில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த குரு அவருடைய அருட்கடாற்றமாக கொடுக்கக்கூடிய காலம் இந்த வக்கர நிவர்த்தியிலே நடைபெற இருக்கிறது மேலும் உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வராமல் இருந்த பணங்கள் வரப்போகிறது நீங்கள் கேட்குறீங்க கேட்கல உங்களுக்கு வந்துடும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டட் மேட்டர்ஸ்லாம் உங்களுக்கு வரும் ஃபினான்ஷியல் சப்போர்ட்ஸ்னு சொல்லுவோம் நார்மலாக அந்த மாதிரி தேவை இருக்கோ இல்லையோ தேவை இல்லாதவங்க கூட வந்து உங்கள்கிட்ட காசு கொடுத்து இதை எதாவது மேனேஜ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த காலகட்டம் உங்களுக்கு வழங்க இருக்கிறது இருக்கிற விஷயத்துலேயே ரொம்ப சூப்பர் விஷயம் என்னென்னாக்க குரு இப்போ இருக்கிறது ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் அது அதிர்ஷ்டம்னு பேர் ஐந்துன்னா உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சனும் பேர் அப்போது இங்கே வக்கரமாக இருந்தவர் நிவர்த்தி ஆகினோடனே இது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட தேவதை உங்கள் கதவை தட்ட போகிறது அப்போது இதுவும் யோகத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு வச்சுக்கலாம் எப்படிப்பட்ட யோகம் தன யோகத்தை கொடுக்கக்கூடியது பணம் வரும் பணம் வருதுன்னா உடனே வந்து பெருநீலாக வருமானு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு வரும் பணத்தை ஒழுங்காக பேக்கெட்டில் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு வேர்டு உண்டு ஃப்யூச்சர் பெனிஃபிட்னு ஒரு வேர்டு உண்டு அது மாதிரி ஃப்யூச்சருக்கு எடுத்து வைங்க உடனே வந்தது அள்ளி தெளிச்சு விடாதீங்க சேவ் ஃபார் ரெய்னி டேஸ்ன்னு சொல்லுவோம் மழைக்காலத்திற்கு எறும்புகளை எப்படி அரிசிகளை கொண்டு போய் சேர்த்து விடுகிறதோ அப்படி இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க யாரெல்லாம் பண்ணணும் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் பண்ணணும் திருவோண நட்சத்திரக்காரர்கள் பண்ண வேண்டும் அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் பண்ண வேண்டும் அதுலேயும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் நிறைய வாய்ப்பு வாய்ப்பு உண்டு ஏன்னா ரோகிணி நட்சத்திரத்திலாம் ரிலீவ் ஆர்டர் அதனால் நிறைய பெனிஃபிட் யாருக்கு கொடுப்பாங்கன்னா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஃபஸ்ட்டு பெனிஃபிட் ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி செகண்ட் ப்ரியாரிட்டி இந்த உத்திராண நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ஏன்னா அவருடைய ஐந்தாம் பார்வையில் இருக்கிறதுனால காலச்சக்கர புருஷத்தில் இருக்கக்கூடிய விஷயமான சூரியன் அப்படிங்கிறவருடைய நட்சத்திர சாரமானதனால இவருக்கு பெனிஃபிட் உண்டு அப்போ உத்ராட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் தானா நமக்கு அவிட்ட நட்சத்திரம் கிடையாதுன்னா அவருக்கு உண்டு ஏன்னா மிருகசீஷம்ங்கிற நட்சத்திர தொட போகிறார் அதனால் அவிட்ட நட்சத்திரக்காரர் ஒன்றாம் பாதத்துக்காரருக்கும் உண்டு ஸோ அப்படி எல்லா விதத்திலையும் பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு அப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய சினாரியோ இங்கே இருக்குது இந்த பழைய வீடுகள்லாம் வாங்கணும் அது பழைய வீடுகள்லாம் எப்படின்னா ஊர்காலலாம் சொல்லுவோம் அக்ரஹாரம்னு சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வரும் கிராமப்புறங்களிலே நீங்கள் சென்று வசிக்கக்கூடிய வகையிலே உங்களுக்கு வீடு வாசல்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு புராதான கலை நுணுக்கம் உடைய இடங்களை நீங்கள் சென்று பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அமையும் புனித யாத்திரைகள் மேற்படுவதற்கும் புனித ஸ்தலங்களை சென்று வழிபடுவதற்கு ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுப்பார் ஒரு நல்லது ஒரு பெரிய கூட்டங்கள் இருக்கு இல்லையா அந்த கூட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும் இப்படி தொடர்ந்து பலவிதத்திலும் தெய்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே உங்களை ஈடுபடுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு நிவர்த்தியான பீரியடில் செய்வார் அது பிறகு உங்களுக்கு ஒரு டீம் க்ரியேட் ஆகும் ஒரு ஆன்மீக சிந்தனை அதாவது சேம் லைக் பர்சன்ஸ்னு சொல்லுவோம் அதில் எல்லோரும் திங்க் பண்ணுறது ஒரே மாதிரி திங்க் பண்ணுறா சார் இல்லையா அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும் எந்த விதமான கஷ்டங்களையும் நீங்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுருப்பீர்கள் நான் சனியுடைய சாரங்க இருக்கிறதுனால கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு அப்படியே இன்புல்ட்டு அப்போ அதெல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி வரக்கூடிய சுகத்தை கரெக்டாக இம்பேலன்ஸ் இல்லாமல் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு உண்டு அதனால் எதையுமே வந்து தெளிவாக பார்த்து ஆராய்ந்து அதை உள்வாங்கி அதற்கான விஷயங்களாக நீங்கள் செயல்படுத்துவீர்கள் அப்படி செயல்படுத்தும் போது என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனைகள் பணத்தை மல்டிபிள் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி ஐடியாஸ் எல்லாம் கிடைக்கும் புது ஐடியாக்கள் அதுவும் இந்த சிறுதொழில் தொடர்பான ஐடியாக்கள் வர்த்தகம் தொடர்பான எப்படிப்பட்ட வர்த்தகம்னா வளர்ச்சி மிகு விவசாய தொடர்பான வளர்ச்சிகளை செய்யக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் பீப்புளுக்கு தோல் பதனிடம் தொழில் செய்பவர்களுக்கு கனிமங்களை எடுத்துக்கொண்டு அதனால் வேலை செய்யக்கூடிய அந்த கனிம மினரல்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா அந்த விஷயங்களை பண்ணக்கூடியவர்களுக்கு அப்புறம் பழைய ஆர்டிகல்ஸ்லாம் வாங்குவாங்க அந்த ஸ்கிராப்ஸ்ன்னு சொல்லுவோம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வாங்கக்கூடியவர்களுக்கு புஸ்தகங்களெல்லாம் வாங்கி வைக்கக்கூடிய அந்த வியாபாரிகளுக்கு இவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த வக்கர நிவர்த்தி ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் எங்கன்னா இந்த ட்ரில்லிங்லாம் பண்ணி தண்ணியெலாம் எடுப்போம் இல்லையா அந்த மாதிரி தொழில்களை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட் அப்புறம் ஜேசிபின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வைத்திருக்கிறோம் இல்லையா அந்த நிலைகள் எல்லாம் பழுதுபட்டதை பிடித்து பாதுகாத்து நிலைப்படுத்தி சம்பன்படுத்து இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கொண்டவர்களுக்கெல்லாம் நல்ல பெனிஃபிட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும் சம்மன்படுத்துவது சமன்படுத்துவது இதெல்லாம் செய்யக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும் இப்படி பல விதத்திலும் உங்களுக்கு தொடர்ந்து பலன்களாக கொடுக்கக்கூடிய இந்த நிவர்த்தி உண்டு அதிலே எதாவது பரிகாரம் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம் இதை நீங்கள் கேப்குலைஸ் பண்ணிக்கணுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலையோ இல்லை குளமோ அது க்ளீன் பண்ணுங்கள் மலையாக இருந்ததுன்னா அந்த இடத்துல கல்லுகள் எல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் செம்மண் படுத்தி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் குளங்கள் இருந்தால் அதை வந்து ஆழப்படுத்தி ப ஃபர்தராக இது பண்ணுறதுக்கு எனக்கு அதெல்லாம் முடியாது சார்னால் வீடுகளில் இருக்கக்கூடிய ப்ளம்பிங் ஒர்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா அந்த ஒர்க் இருந்தால் முதல்ல பாருங்கள் வீடுகளில் குழாய்கள் ஒழுகி கொண்டு இருக்கிறது ஓட்டையாக இருக்கிறது அதெல்லாம் முதல்ல சரி பண்ணுங்கள் வீட்டில் இல்லை பக்கத்தில் குளங்கள் இருக்கிறது அதில் யாருன்னா தூர்வாரதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் செய்யுங்க உழவார பணின்னு சொல்லி கொண்டு சிவன் கோயிலில் மற்ற கோயில்களிலோ போய் நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி செப்பன் பண்ணி கொடுப்போம் இல்லையா அந்த மாதிரி பக்தி பூர்வமான விஷயங்களிலே கொஞ்சம் உங்கள் ஈடுபடுத்தி கொண்டீர்களானால் இதே சிறந்த பரிகாரமாக மாறி உங்கள் வாழ்க்கையின் தரத்தையும் வளத்தையும் மாற்றும் என்பதிலே சிறிதும் ஐயமில்லை ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்